ஆண்டி சாட்டி யாருமே இல்லையா?
ஏமா ஏய், என்ன ஆள் இல்லாத வீட்டு இப்படி கத்தி கிடக்கா? பாக்கி இல்லையா? என்ன ஆரியமலா, என்ன பிரச்சனை? ஏம்மா பாக்கியம், ஏம்மா பாக்கியம்?
ஆத்தா வந்திருக்கமா? ஆ, அங்க யாரும் இல்ல.
ஆ, யார் வந்திருக்கா?
ஆத்தா வந்து ஆத்தா வந்திருக்கிறேன்.
என்னவா
நான் ரெயின்போ மாரியம்மன் வந்திருக்கிறேன்.
அப்படின்டா?
ரெயின்போ மாரியம்மன்.
சரி அப்படியே சொல்லு.
ஷோ, மாறினா என்ன?
மயந்த என்ன ஆத்தாவா?
மலை.
மலை
அந்த ஆத்தா வந்திருக்கேன்.
அந்த ஆத்தா வந்திருக்க. இப்போ என்ன சொல்லணுன்ற?
ம், என்ன சொல்லணுமா?
ஆ சொல்லு.
என்ன ஒன்னும் தெரியலையா?
தெரியாம தானே கேட்குறேன்.
ஐஸ் கட்டி ஜில்லுன்னு ஆகுற மாதிரி எல்லா பக்கம் ஜில்லு ஜில்லுன்னு ஆகுதே.
என்ன சில்லு சில்லுன்னு ஆகுது?
வா,
சொல்லுமா, உனக்கு வேலையே இல்லையா?
சொல்றேம்மா சொல்றேம்மா.
ஆ
நான் ஒரு ஆளுக்கு இரு ஆளா இருக்கிறேன்னு இல்ல, அந்த பிள்ளையும் பாவம் குழந்தையாட்டு இருக்குது இல்ல.
ஆ ஆறு யார் குழந்தையாட்ட இருக்கா? இந்த பாக்கியமெல்லாம் போனாலும் நீ குளிர்விட்டு போன. கூப்பிடவா பாக்கியத்தை?
யாரும் தான் எனக்கு பயம் இல்லை.
பயம் இல்லை.
நான் மலைகளுக்கெல்லாம் ராணி.
சரி சொல்லு சாமி, என்ன சாமி பிரச்சனை? சரி அப்போ நான் போகட்டுமா?
ஆ, கொஞ்ச நேரம் ஆட விடு தாயி.
ஆமாம் ஆடணுமா? சரி நல்லா ஆடு, எம்புட்டு நேரம் ஆடுவே ஆடு. அப்புறம் நான் பாயசம் கொடுக்குறேன். என்ன என்ன பற்ற? ரொம்ப கண்ணெல்லாம் ரத்தமாக இருக்கே, என்ன சாமி ரொம்ப சாமி கோபமாயிடுச்சா? ஆ கண்ணெல்லாம் ரத்தமாக இருக்கே, ரொம்ப மழையிற கோபம். சரி நீ சொல்ல மாட்ட, பாக்கி திங்கானா நான் போகிறேன்.
ஜோ உட்காரு தாயி, உட்காரு உட்காரு. பொறுமையா நான் சொல் பொறுமையா சொல்றேன், உட்காரு தாயி.
உட்காரக்கூடாது, நான் உட்கார. நான் சொல்லு சாமி, என்ன சாமி குறை உனக்கு? என்ன வேணும்?
எனக்கு ஒரு குறை இல்லை.
சோறு வேணுமா? ஆ
இப்ப மழை பெஞ்சுதா வீட்டுக்குள்ள இருக்க முடியலையா?
ஆ மழை பெஞ்சது.
நைட்டானா ஐஸ் கட்டி தொடுற மாதிரி இல்லையா?
எதுக்கு இருக்க முடியல? சில்லுன்னு இருக்கா?
இருக்குதா இல்லையா?
உனக்குத்தே இருக்குது, எங்களுக்குமா இருக்கு?
உங்களுக்கு இருக்குதா இல்லையா?
எங்களுக்குலாம் இல்லை.
இருக்குலையா?
ம் சரி சொல்லு.
என்ன சொல்றீங்க? நான் தான் பொழிஞ்சு தள்ளுறனே.
என்னத்த என்னத்த?
பொழியணுமா வேண்டாமா?
சரி சொல்லு. மழையை போய் தள்ளுறியா?
மழைய பொழிஞ்சு தள்ளிட்டேன். இப்ப வீடெல்லாம் ஐஸ் கட்டி ஆகலையா?
ஆ ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு என்ன செய்யணுன்ற?
உங்களுக்கு நல்ல நலன் கொடுக்கலான்னு நான் வந்திருக்கிறேன்.
சரி சொல்லு.
அதாவது
ஆ சொல்லு சாமி. எங்கேயும் குருவி வெட்ட வேணாம், குருவில இல்லை, குருவில இல்லை. ஆ
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல வீட்டுல ஐஸ் கட்டி ஜில்லுன்னு ஆகிற மாதிரி ஆகல.
ஆ ஆ வீட்டில் என்ன அப்பா இருந்து ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி ஐஸ் சொல்ற பித்து
நைட் ஆனா ஆகுதா இல்லையா?
ஆளுங்களுக்கு என்ன செய்யணும்டா?
என்ன அதுக்கு நல்ல நலன் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ அப்ப சொல்லு.
ஆ அதாவது கண்ணி களைஞ்ச ஒரு பொண்ணு,
ஆ ஆ ஆ ஆ
சரியா, ஒரு துணி இல்லாம இந்த ஊரவே பத்தி குச்சி வச்சு சுத்தி வந்தா மழை நின்றும், அந்த ஜில்லுன்னு ஆகாது, நார்மலான ஹீட்டு கொடுக்கும்.
ஆ ஆ ஆ எந்த காலத்துல இருக்க நீலா? ஆ இல்லை எந்த ஊர் சாமின்னு கேட்குறேன்.
எந்த ஒரு சாமியா?
ஓ ஆ ஒரு தீப்பந்தத்தை பிடிச்சி போவான்னு கண்டான், அது கண்ணி அழியாத சொல்லுவேன். நீ கண்ணி அழிஞ்ச கூட கொசு பத்தி ஒரு
ஐயோ, அதோட மருந்து வைத்தியத்துல சொல்ல முடியும்.
ஒரு கொசு போகாதே, கொசு பேமாப்பா பத்திக்கு.
பத்திக்கு போகக்கூடாது, அப்புறம் நைட் டைம்ல போறாங்கல்ல, கொசு கடிக்காம இருக்க வருவாங்க.
ஆ அதுக்கு ஆறு வரும் அந்த காலத்துல.
ஒரு சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு ஒருத்திங்க வருவாங்க.
ஆ
அவங்கள நீ வந்து நீ மனச வந்து மாத்தி அவங்கள கொண்டு போய் அந்த பூஜைக்கு நீங்க உட்கார வைக்கணும்.
நானும் நான் மாத்தி நானு ம் கேட்பாங்க.
ஆமா, உனக்கு செல்வு பொழிக்கும்.
ஜெயா என்னாச்சு சாமியா?
சாமியார்னு சொல்றாம்மா, வாங்க.
ஐயோ ஆத்தா இயேசுதிரி ஒரு வரம் கொடுத்து ஆயா என்ன சாமி வந்திருக்குது?
ஆ கேளு.
என்ன சாமி என்ன சாமிமா வந்திருக்கிற சொல்லு.
நான் ரெயின்போ மாரியம்மன் வந்திருக்கேன்.
என்னது ரெயின்போ மாரியம்மா?
ஆ மாரியம்மன்றா.
அப்படின்னா மழை.
மாறின்னு என்ன? மலை.
ஆமா
அந்த மலையை காக்கும் ராணி நான்.
சந்தோஷம் சாமி, எனக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு சாமி.
வீட்டுக்குள்ள உங்களால இருக்க முடியும்.
ஆ ஆ
நைட் ஆனா குளிருதா இல்லையா?
இல்லையே.
இல்லையா?
ஆமா
எது அப்புறம் நான் எதுக்குதான் வந்தேன்?
சரி குளிர்ந்து சொல்லுங்க.
இது என்ன அப்பா இருக்குதே, இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
ஏதோ ஒரு வாக்கு சொல்லு சாமி, நல்ல வாக்கு சொல்லுவேன்னு பார்த்தா நீ வாட்டு குளிருதா குளிருதான்னு பேசிட்டு இருக்கிற.
ஆ
சாமி மயிரிச்சு வாங்க போவோம்.
ஆ போகல, இருங்க.
ஆ அப்ப சொல்லு. சரி வாங்க, நாங்க போறோம்மா.
சொல்லு சாமி.
வாமா, நாங்க போறோம்மா.
எங்க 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 போறீங்க?
சாமி நீ சொல்லு.
ஏய்
ஐயோ சாமி ஆக்ரோஷமா ஆடுது ஐயா, ஆக்ரோஷமா ஆடுது
நீ சொல்ல மாட்டேன்றியா? ஆ
ஏய், ஆக்ரோஷவாணி ஆயிருவேன் நானு.
சாமி.
அப்ப சொல்லு
சரி சொல்லு சாமி.
ஆக்ரோஷவாணி ஆனேன்னா அப்புறம் அவ்வளவுதான் நானு.
சரி நீ தான் நல்ல வாக்கு ஒண்ணு சொல்லு எனக்கு.
சொல்லு சொல்லிட்டு நாங்க போவா.
அதாவது குளிருதா இல்லையா?
குளிருது,
குளிருதே.
எப்படி குளிருது?
ஐயோ மூணு நாலு பெட்ஷீட் போத்துற அளவு குளிரு சாமி.
அதான் குளிருது.
குளிருது இல்ல,
ஆமா ஆமா சார்,
ஆ
அப்புறம் நான் தானே வந்திருக்கிறேன்.
ஆமா
ஆ காத்தடி பண்ண குளிருது.
உங்களை காக்கணுமா வேண்டாமா?
காக்கணும் சாமி.
அப்புறம் நான் இருந்தாதான் நீங்க ஒரு குளிர் இல்லாம இருக்க முடியும்.
ஆமா உண்மையான பேச்சு, நீங்க இருந்தா தான் அது நடக்கும்.
இப்படி வாங்க.
என்ன வேணும்?
ஆ சொல்லு சாமி.
எங்கிட்டு வரணும்? ம் இந்த இந்த
அதாவது
ஆ
பாக்கெல்லாம் போனோம்,
எங்க போயிட்டேன் சம்மந்தி?
அதைத்தான் கதை தட்டினேன் காண. அவெல்லாம் போகவும் இவ்வளோ அலை தாங்க முடியல.
சரி சொல்லு சாமி, ஒரு வாக்க சொல்லு.
பேசிட்டீங்களா?
ம்
பேசிட்டு ம்
பேசிட்டீங்களா?
பேசிட்டேன்ப்பா.
பேசிட்டுன்னு சொல்லு.
அதாவது கண்ணி கழிஞ்ச ஒரு பொண்ணு, ஒரு துணி இல்லாம இந்த ஊரை சுத்திக்கிட்டு பத்து குச்சி வச்சுக்கிட்டு வரணும்.
ஆ சரிங்க. ஆ ஆ இது என்ன அக்கிரமமா இருக்குது சாமி இந்த காலத்துல.
கொசுபத்தி தெரியுமா?
தெரியுங்க.
கொசுபத்தி வச்சு வரணும்.
கொசுபத்தி எடுத்துட்டு இந்த காலத்துல துணியெல்லாம் வரணுங்கிறீங்களே, இது என்னங்க சாமி அக்கிரமமா இருக்குது. அது கண்ணி கழிஞ்சு போடணுங்கிறீங்க.
அது அக்கு ஆ
அப்படி யாரு வருவாங்க?
நீங்க தான் இருக்கீங்களே.
எப்படி கேக்குது சாமி? எனக்கு சாமி நான் இப்படி வரணும்னு உங்களுக்கு எத்தனை நாள் அனுமானம்? ஏ பாத்துக்கு ஐயா, இது என்ன என்ன அக்கிரமமா இருக்கு.
அவன் சொன்னான் சேப்பத்தில கட்சி.
இப்ப நீங்க வந்தாதான் இப்ப இது வந்து இது இது பூர்த்தி ஆகும்.
இப்ப நான் வந்தாதான் வந்து ஏன் சாமி நியாயத்தை நான் கேக்குறேன்.
இல்லைன்னா நான் அடிச்சே பொழைவேன், நானு அடிச்சு பொழைவேன் நானு.
கத்திரி வெயிலு மண்டை பொழக்கிற அளவுக்கு அடிக்குது, பூரா முடியெல்லாம் கொட்டி போக மாட்டேங்குது அடிக்கிற வெயில்ல.
ஆ
ஐஸ் கட்டி மழையா வந்து நான் எல்லாத்தையும் குளிர வச்சு போட்டேன். அம்மனத்தோட வாங்குறீங்களே சாமி, நான் அம்மனத்தோட வந்துருன்னா உங்களுக்கு இப்ப ஐஸ் கட்டி மழை நின்று போகுமா?
துணி இல்லாம துணி இல்லாம வரணுமா? ஏ பேசுறா பாரு.
எப்படி கேக்குற அப்படின்னு பாருங்க.
ஆ வாமா போவா, பாய்க்க முடியல.
ம் இது ஒரு சாமி. ஏன் சாமி பாக்கே என் சம்மந்தி வந்தான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சாமி கீமி எல்லாம் மலை ஏறிடு இருக்கிறாளான்னு தெரியல.
ம் காத்தட்டு ஏத்து ஏத்து கூப்பிடு.
இப்படி என்னை விட்டு போனீங்கன்னா ரத்தம் கக்குவீங்க.
சம்மந்தி ஐயோ சித்த வாங்க சம்மந்தி.
ஆ ஆமா, என்ன பாக்கியம்,
ஐயோ ஏன் கேக்குறீங்க?
என்ன
ஐயோ
என்ன அவமானம் அவளோட பெரிய தொல்லையா இருக்கு. நீ தானே கேளு.
என்ன செய்யா?
ஆ அவன் என்ன சொன்னாரு?
சம்மந்தி சாமி ஆடிட்டு இருந்தது. மாரியாத்தா வந்திருக்குதாமா, மலை மாரியம்மனுங்களாமா, மழையா பொழியறதாமா, ரெயின்போ அம்மாங்களா.
இங்க பாரு,
ஐயோ அப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல.
அப்பா சாமி வந்ததுங்களா, நானும் யதார்த்தமா வந்து சையா கேட்டுருந்தா.
ஆ ஓ ஆ
அப்புறம் என்னை கூப்பிட்டு வா சாமின்னு சொல்லி சொல்லுச்சு. நானும் ஒரு நல்ல வாக்கு சொல்லுன்னேன். ஊதுபத்தி குச்சி எடுத்துட்டு, கொசுபத்தி இருக்குது இல்லைங்க, அதை கையில எடுத்துட்டுங்க கண்ணி கொழிஞ்சவனாமா நேரமா கேட்டீங்களா?
ஆமா, எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எந்த ஏய் இந்தாடி
அது நானுங்களாமா.
துணி இல்லாம ஊரை மூன்று ரவுண்டு சொல்லுவான்.
என்ன அக்கிரமம்னு பாருங்க.
மூணு நாலு பிள்ளை பெத்தவளா இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயோ மூணு நாள் பெத்தவளா இருந்தாலும் பரவாயில்லையா?
புரியல. ஏண்டி உலகத்துல வந்து கசையா கண்ணி கழியாத பிள்ளைக்கு அந்த நாளையில வந்து ஒரு தீபந்தம் பிடிச்சி சினிமாவில சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
ம் அது பந்தம்.
நடைமுறையில கூட நம்ம பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லை.
ம்
கண்ணி கழிஞ்ச ஒரு பொண்ணு கொசு ஒருத்திய கையில பிடிச்சி மூணு ரவுண்டு வரணுமாமா.
ஆ
ம்
மூணு நாள் தான் ஆகுது மழை பெஞ்சு இந்த ஊருக்குள்ளார.
ஆ அதுக்குள்ள அவளுக்கு பொறுக்கல.
ம்
சொல்லு, வெயில் அப்படியே தானா உருகி போற மாதிரி உட்காந்துருக்கோம் மெழுகுவர்த்தி கணக்கா.
ஆ
சொல்லுங்க பாக்கலாம்.
அடிச்ச மழை ரெண்டு நாளா தான் நிம்மதியா இருக்குது.
ஆ
ம்
இது போல சாமின்னு உட்கார வச்சு நீ எல்லாம் வாக்கு கேட்கற எவா இருந்தாலும்.
நான் ஏன் கேட்கிறேன், நீ உறுதியா
ஆமா,
அவ சொல்ற பாருங்க, செகப் சீலக்காரி நானாமா சையா கிட்ட சொல்லிக்கிறேன் வருவான்னு.
வந்துடும்ல, நான் கூப்பிட்டேன்ல, வருவா இப்ப வருவான்றான். ஆ
என்ற கிட்ட செகப் சீலை யாருன்னு கேட்டதுக்கு நீங்க தான்.
அப்புறம் எப்படி நீ எப்படி செய்ய கரெக்டா? ஒண்ணு ஒரு விஷயம் கரெக்டா இருக்குதே
ஆ இப்போ சேர்த்துல வெட்டி வருவா, நாலு வரும் அன்னைக்கு அனுப்புன்றான்.
என்ன கிறகமுங்களோ எங்கேயோ
சமந்தி, அப்படி கிடையாது.
ஆ
பார்த்துட்டாலும் தெரியல.
அவ வந்து பொய் சாமி ஆகட்டும் மெய் சாமி ஆகட்டும், ஆனா சிவப்பு சீலக்காரி வருவாங்கிறது நடந்துச்சா இல்லையா?
ஆ நடந்துச்சு.
நடந்தது. அதுக்கு என்ன பண்ணலாங்கிறீங்க?
அது நீங்க தான் கேட்கணும்.
நான் நினைத்த கேக்குறதுங்க, இது சாமி இப்படி சொல்லுதே, நேரமேனியா வர சொல்லுதுங்க.
அவ்வளோ சொல்றது புரியல, பார்க்க சொல்லு. எம்மாய் உனக்கு பாக்க சொல்ல, அப்போ தே கரெக்டாக சொன்னது உண்மைதான்.
நேரம்
சுற்றி வாடுறா அப்புறம் எப்படி கொஞ்சம்
ஆஹ் நல்லா சுத்தி வர, நீ சுத்தி வச்சாயா? நான் சுத்தி வரல, நீ சுத்தி வர.
உன் தம்பந்தியா சொல்றான் கேட்டுக்க.
சரி, வேற என்ன சாமி வேண்டுதல்? வேற அதுக்கு வேற ஏதாவது மாத்தி செய்யலாமா? கைமாறா?
இது வந்து அவங்களோட மனசை மாத்தி
ஆ
ஏ
அவங்கள அந்த மாதிரி பூஜையை நடத்த வைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ப- பணம் காசு கொட்டோ கொட்டும்.
அப்ப செஞ்சுதான் செய்ய ஆகணும்.
நான் என்னங்கிறேன் சாமி, நீங்க வந்து இப்ப விளையாடிட்டு இருக்கிறீங்களா, அந்த பொண்ணை வர சொன்னீங்கன்னா மழை இல்லைங்க, புயலே வந்து எல்லாம் அழிஞ்சு போவாங்க. சரிங்களா? சரியா இருக்குமுங்க. ஏன்னா அதுதான் கரெக்ட்.
அவ பச்சை குழந்தை இல்ல.
இல்ல.
ம் ஆறு அப்ப பாரு கிளவி எங்களை தூக்கிட்டு போக சொல்றீங்க எல்லாத்தையும் கட்டிட்டு. நல்ல கதை இது.
ஆமா ஆத்தா, இப்ப நீ எந்த வந்து ஒரு பாலகி திருமங்கலம் சொன்ன மாதிரி ஆம்பளையா இருந்தா பாலகி, பொம்பளையா இருந்தா பாலகி.
ம் ம் பாலகி.
நீ எந்த பாலகி மேல வந்து இறங்கி இருக்கிறியோ என்ன செய்யா, அவ வந்து உடம்புல ஒட்டு துணி இல்லாம இருந்தாலும் சரி.
அவங்களே வந்து ஆ ஆ
நாங்கெல்லாம் முன்னாத்த நாளே கதவை சாத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை
ஆறு பாக்குறது இந்த கன்றாவி
ஏம்மா?
திருப்பி அடிக்க இருக்கீங்க.
நான் சொல்றதுதான் பண்ணணும். இது இது வந்து பேச்சுக்கு மாறாக இல்ல.
ஆஹ் பேச்சுக்குமா?
கண்ணி களைஞ்ச பொண்ணுதான் நான் சொன்னேன்.
ஆ
ஆமா.
ஆ
நீங்களும் கண்ணு
இப்ப நீயே இரு சம்பந்தி, நீ இன்னும் கழியல.
நான் இல்ல,
ஏண்டி ஏழு அடி அடிச்சு போர்ல போட்டுச்சு உன்னைய, இன்னும் வேற இந்த கழியாம வேற கேட்டுக்கு செய்யா.
என்ன நீயே?
அதாவது இப்ப வந்து நடக்கலைன்னா உங்களுக்கு காசு பணம் கொட்டணுமா கொட்ட வேண்டாமா?
ஆ
உனக்கு கொட்டிட்டு
எனக்கு காசு வேணாம்.
அவ- அவங்கள பிடிக்க.
யாரு?
எங்களுக்கு கொட்ட வேணாம்.
ஆ
எதை
நீ வந்து யாருக்கு பிடிச்சி கொட்டினாலும் சரி கொட்டாங்க.
குளிர்னு சொன்னி எப்படி வேத்து போய் நிக்கிற? ஏ பித்து
அவளை புடிச்சு அடிக்கணும் செய்யா.
கேட்டி புடி.
எங்க பாடிங்க
ஒரு கட்டிங்களா
இவெல்லாம் எப்பேற்பட்டவளா இருப்பா, சுத்தமான கடைசிக்கு என்னை உட்கார வச்சுட்டா.
என்ன பாக்கிய விட்டுட்ட?
இல்ல சையா, எறும்பு தான் பாரு.
எறும்பு எறும்பு பாரு.
எப்படி பத்தி சையா?
ஆ ஆ
ஆளுங்க அப்படி வந்தவள மூணு பெத்தவளா இருந்தாலும் பரவாயில்ல, செகப் சீலக்காரி வருது. இது எங்கேயோ ரோட்ல வாத்துட்டாளாட்டு இருக்குதுங்க சம்மந்தி என்னைய.
வருவா. ஆ
அப்படியே வரதுங்களாம் ஊர் பழத்துல கொசுவத்தி.
ஆ
ஏய் நல்லா இருக்காது உனக்கு. ஏண்டி நீ வரலாமல்ல இந்த வீட்டு இந்த ஊருக்கே உன்னை வந்து அப்படியே வச்சிருக்குது. என்ன?
நான் என்ன சொன்னேன்?
ஆமா
நான் ஒண்ணுமே சொல்லியே.
சொல்லலையா?
ஆ
அப்ப இன்ன வரைக்கும் யாரு சொன்னது?
தே- எ- என்னமாச்சு?
ஐயோ சாமி மலையாரங்காடு தெரியல.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்ல உங்க பிள்ளை. என்னமா?
ஒன்றும் சாமி பாய் கொஞ்சம் அடிச்சுட்டாப்ல.
ஆ?
ஆ கேட்கல நீ?
ம் இது என்ன வெயில்ல நான் கா பேர்த்ததா இல்ல மழை தள்ளி விழுந்ததா
என்ன மூச்சு வாங்குது? ஏன் மூச்சு வாங்குதே?
தெரியலையே.
கையெல்லாம் படபடன்றதா?
தெரியலையே.
ஆ.
உன்னைய ஒரு சாமி இறங்கி சொல்லியிருக்காங்க, விட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாம பச்சை பிடிச்சி இந்த ஊ ஊருக்குள்ள மூணு ஊர் ஊசு வருவான்.
ம். ஐயோ,
ஆமா நீ வருவியாமா, அது உன்ற மேலேயே வந்து உன்னை சொல்லி இருக்குது.
ஒரு பணமா கொட்டுமா, மூணு பேரும் பொழைச்சிக்கிடுவான்.
ஆமா,
ம்
அப்படியெல்லாம் இல்ல,
பணமா கொட்டுமா கழுதை.
ஏன்னா உனக்கு இத்தனை நேரம் சாமி வந்த காட்டி நிதானம் தெரியல.
ஆ
இப்ப
அப்படி இல்ல.
நான் போய் சொல்றேன்.
நான் உனக்கு சொல்றேன் பாரு, என்னன்னு சொன்னாங்க.
எனக்கு இப்பதான் சொன்னாங்க, லட்சுமி அம்மா தான் கூட்டு வந்து சொன்னாங்க.
இங்க பாரு,
லட்சுமி அம்மா தான் கூட்டு வந்து சொன்னாங்க.
என்னை லட்சுமி மாதை இழுத்து மாத்தி நினைச்சிருக்கிறியா? சரியா இவ கங்கணம் கட்டிட்டானுங்க.
ஆமா இல்ல சாமி,
சரி, இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு பூஜை நடக்கப்படும்.
நடக்கப்பாடு உனக்கு பூச.
உட்காருங்க, இங்க உட்காருங்க,
ஏய் போடி கட்டி கைக்க மறுக்காதியா.
ஆ
உட்காருங்க, இப்போ உட்காருங்க.
நான் உட்கார மாட்டேன். ஆமா இப்ப என்னை எத்தனை நாளா நீ இத்தனை நாளா கங்கணம் கட்டிட்டு வந்து இப்படி ஊருக்குள்ள அம்மனத்தோட வர வைக்கணும்?
துணி இல்லாம துணி இல்லாம
துணி இல்லாம சொல்லுங்கம்மா.
துணி இல்லாமதே சம்பந்தியே நான் துணி இல்லாம வரணுங்களா இந்த சாமி சொன்னது.
உன் மருமக வரட்டுமே.
வேணாம் சார், வேண்டாம் வேண்டாம்.
என்ற புள்ள காதுல கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இவளுக்கு நடக்க.
அவ வந்துருவான்.
ஆ? ஏனுங்க நீங்க உங்க சுமதி வர சொல்லாமல்லோ?
என்னத்துக்கு?
ஏன் எங்க ஆண்டியவே கூப்பிடுங்க, அதையே அங்க இங்க சின்ன பிள்ளை
ஆ அப்புறம் என்ற பிள்ளைங்க ஆ பாத்துக்கோங்க, அருமையா போச்சுங்க. சம்மந்தி சம்மந்தி சோடி போட்டு பார்த்தா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
என்ன பாக்கிய ஒன்னே வர சொல்லிருக்கா?
சரியா?
சரியா இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னைய சொல்லிடுவான்.
இப்ப அவருக்கு என்ன தெரியுமா செய்யா?
ஆ ஆ
ஆறா ஒருத்தன் வரணும்.
ம்
இம்புட்டு தூரம் வராட்டி நான் போவேனா, நீ போவேனா, என் சம்மந்தி போவேனா? அவ ஆத்தா இருக்காள் நல்ல மாவு கணக்கா.
ம் ஆ நியாயமான பேச்சுங்க.
ஆ அவளை அனுப்பி விடு. பத்து ஊருக்கும் போய் தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு மழையெல்லாம் நிப்பாட்டிட்டு வரட்டும்.
ம்
என்ன மக்களே, வந்து மழை பெஞ்சு எம்பிட்டு நாளும் ஆகுது சொல்லுங்க.
நீ ஒரு ஒரு போ.
ஆ வந்த மழை ஏன்னா ஒரு ரெண்டு நாள் தான் வந்து இந்த பூமி குளிர்ந்துருக்குது. அதுக்குள்ளே கண்ணி கழிஞ்ச ஒரு பொண்ணு கையில கொசு வருத்தியோட சுத்தி வரணுமாமா. எந்த உலகத்துல உண்டுமா? வீட்டுக்குள்ள கொசு வத்தி கொருத்தி வச்சாவே கடிக்க மாட்டேங்குது, ஓட கொசு சாவ மாட்டேங்குது.
ஓர பக்கம் கொசு கடிக்க கூடாதுன்னு சொல்லி தான் கொசு பத்தி நான் ஆர்டர் பண்ணேன். இல்லைன்னா நான் தீ பந்தம் தான் சொல்லி ஸ்ட்ரெயிட்டா.
புரியல,
அது ஆண்டி வெளிச்சம் அடிச்சிட ஆண்டி தீ பந்தம் அது வேண்டாம்.
ஆ.
தெரிஞ்சு போயிடும்.
கொசு பத்தினா கொசு கடிக்காம.
சரியா? தீப்பந்தம் முடிச்சுட்டு போனா வெளிச்சம் அடிச்சு போயிருமான்னு தெரிஞ்சு போயிரும்.
ஆமா, கொசு பத்தி பிடிச்சி போனா கொசு கடிக்காதான்.
அது நியாயமான பேச்சு தெரிஞ்சு போயிருங்கனால கரெக்டான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறீங்க. என்ன உறவுகளே எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு வேற ஒரு கண்டென்ட் யோசித்தோம். கரண்ட் இல்லை, மொபைலில் சார்ஜர் தீர போகுது. மொபைலில் தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால இருக்கிற அந்த பதினாலு பர்சன்டேஜ் வச்சு இப்போ ஒரு வீடியோ சின்னதாக ஒரு காமெடி எடுத்திருப்போம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும்னு அம்மா நம்புறேன். நான் நாளைக்கு இப்போ நாளைக்கு ஒரு வீடியோ எடுப்போம். அது நாளான்னைக்கு போஸ்ட் ஆகும். அந்த வீடியோ பாருங்கள். நன்றி உறவுகளே.